நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் நடிப்பில் உருவாகி வரும் படைத்தலைவன் திரைப்படத்தின் டீசர்கள் வெளியாகியுள்ளது. இதற்கடுத்து செப்டம்பர் மாதம் இந்த திரைப்படம் வெளியாக உள்ளது. இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன், கஸ்தூரி ராஜா மற்றும் புதுமுகங்கள், பழைய நடிகர்கள்லாம் அந்த திரைப்படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் டப்பிங் வேலை, மற்ற எடிட்டிங் ஒர்க்குகள் எல்லாமே முடிஞ்சுது. இந்த திரைப்படம் திரைக்கு வரதா இருக்கிறதாக கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று ப்ரொடியூசர் மற்றும் படக்குழுவினர் எல்லோருமே அறிவித்தார்கள். செப்டம்பர் படைத்தலைவன் திரைக்கு வர இருக்கிறது. கேப்டன் ரசிகர்கள் உற்சாகமாக இந்த திரைப்படத்தை கொண்டாடுவார்கள். படைத்தலைவன் என்பது படைக்கு ஒரு தலைவன். அதுபோல கேப்டனுக்கு எந்த ஒரு வெற்றியை கொடுத்ததோ ரசிகர்கள் மத்தியில் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு திரைப்படமாக வெள்ளி விழா காண நாம் இறைவனை பிரார்த்துவோம். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் அன்பு புதல்வன் படைத்தலைவன் திரைக்கு வர இருப்பதால் ரசிகர்கள் மற்றும் கேப்டனின் ரசிகர்கள் மிகப்பெரிய உற்சாகம். படைத்தலைவன் திரைப்படத்திற்கு அடுத்து சண்முக பாண்டியன் அவர்களுக்கு திரை வாய்ப்புகள் அதிகமாக வந்து சேரும். மற்ற புதிய புதிய படத்துக்கெல்லாம் இது ஆகுவார். அதற்கடுத்து என்னென்னா இவரோட படங்கள் நடிப்பில் ஒரு அற்புதமாக இருக்கும். கேப்டனை போல நல்ல ஒரு குணம் படைத்தவர். கேப்டனை போல ஷூட்டிங் ஸ்பாட்டில் நல்ல ஒரு அதிகாரப்பூர்வமாக கேப்டன் என்ன பண்ணாதோ அதை தான் செய்கிறார்கள். மற்றபடி ஷூட்டிங் ஸ்பாட்டு கரெக்டாக வருகிறார். சண்முக பாண்டியன் படைத்தலைவன் திரைக்கு வர இருக்கிறது. திரையரங்குகளை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பட்டாளங்கள் அதிகமாக உள்ளார்கள். கேப்டனுக்கு எப்படி ரசிகர் இருக்கோ அதே மாதிரி நமது சண்முக பாண்டியனுக்கும் ரசிகர்கள் அதிகமாக இருக்கார்கள். நிறைய ரசிகர் சங்கங்கள்லாம் இருந்து கொண்டு வருகிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனுக்கு படைத்தலைவன் செப்டம்பரில் திரைக்கு வருகிறது. மிக அற்புதமான ஒரு திரைப்படம் படைத்தலைவன் திரையில் கண்டு கண்டு.